கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சத்தியத்தை அறிவோம் என்னும் இந்த தொடரின் மூலம் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தரித்திரனை ஒடுக்காதே எனும் தலைப்பில் இன்று நாம் தியானிக்கவிருக்கிறோம். நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினான்காவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்தில் தேவன் தரித்திரனை ஒடுக்குகிறவன் அவனை உண்டாக்கினவரை நிந்திக்கிறான் என்று நமக்கு ஒரு எச்சரிக்கையை தருகிறார். நம்ம யார் உண்டாக்கினது? நம்முடைய தேவன் தானே. அவர் நம்மை எப்படி சிருஷ்டித்தார்? தம்முடைய சொந்த சாயலிலே தானே. அதில் ஏழையானாலும் பணக்காரனானாலும் படித்தவனானாலும் படிக்காதவனானாலும் உயர்ந்தவனானாலும் தாழ்ந்தவனானாலும் எல்லாரும் தேவனால் அவருடைய சாயலில் படைக்கப்பட்டவர்கள். அப்படி இருந்தும் இன்றைய உலகின் யதார்த்தத்தை பார்த்தால் ஐஸ்வர்யவான்களுக்கும் ஏழைகளுக்கும் இடையிலான இடைவெளி மிகவும் அதிகரித்து வருகிறதை நாம் காண முடிகிறது. நம்மில் எத்தனை பேர் ஏழைகளை காணுகிற போது இவ்விதமான ஒரு கண்ணோட்டத்தோடு காண்கிறோம்? தாழ்வாக நினைக்கிறோமா? அல்லது அவர்களும் தேவனால் தேவ சாயலில் படைக்கப்பட்டவர்கள் என்கின்றதை நாம் உணர்கிறோமா? சற்று நிதானித்து நாம் யோசித்து பார்ப்போம். நம் செல்வம், அறிவு, திறமை இவை மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டுமே தவிர அவர்களை ஒடுக்கும் கருவிகளாக இருக்கக்கூடாது. ஆனால் இன்று பலர் தங்கள் செல்வங்களை கொண்டு ஏழைகளை பல்வேறு வழிகளில் ஒடுக்குகிறார்கள். ஏழைகள் எவ்விதமாக ஒடுக்கப்படுகிறார்கள் என்றெல்லாம் நாம் பார்க்கிற பொழுது பொருளாதார ரீதியாக, உதாரணமாக நம்ம ஒரு கூலிக்காரனின் கூலியை தாமதிப்பது பாவம் என்று பரிசுத்த வேதாகமம் தெளிவாக எச்சரிக்கிறது. கூலி அவர்களின் அன்றாட வாழ்வாதாரம், அது அவர்களின் குடும்பத்தின் அப்பம். அதை தாமதிப்பது அவர்களை பட்டினி போடுவதற்கு சமம். அதாவது கர்த்தருடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஏழையையும் எளிமையான கூலிக்காரனின் கூலியை அவன் வேலை செய்த நாளில் தானே, அதாவது பொழுது போகும் முன்னே அவன் கூலியை அவனுக்கு கொடுத்து விட வேண்டும் என்று, அவன் ஏழையும் அதன் மேல் ஆவலுமாயிருக்கிறான் என்று சொல்லுகிறது. அதை கொடாவிட்டால் அவன் உன்னை குறித்து கர்த்தரை நோக்கி முறையிடுவான், அது உனக்கு பாவமாயிருக்கும். இன்னும் யாக்கோபு ஐந்தாவது அதிகாரம் நான்காவது வசனத்தில், இதோ உங்கள் வயல்களை அறுத்த வேலைக்காரனுடைய கூலி உங்களால் அநியாயமாய் பிடிக்கப்பட்டு கூக்குரலிடுகிறது.
அறுக்கப்பட்டவருடைய கூக்குரல் சேனைகளுடைய கர்த்தரின் செவிகளில் பட்டது. ஆகவே நாம் ஒரு கூலிக்காரனின் கூலியை தாமதிப்பது பாவம். தனக்கு அதிகம் உண்டாக தரித்திரனை ஒடுக்குகிறவன் தனக்கு குறைச்சல் உண்டாகவே ஐஸ்வர்யவானுக்கு கொடுப்பான் என்று நீதிமொழிகள் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அதாவது தன் செல்வத்தை பெருக்க ஏழையை சுரண்டுபவன், லாபம் சம்பாதிக்க ஏழைகளை அநியாயமாய் நடத்துபவன் மற்றும் ஏழைகளின் உழைப்பை தவறாக பயன்படுத்துபவன் இறுதியில் நஷ்டமடைவான். தேவன் அவனை தாழ்த்துவார், அவன் செல்வம் குறைந்து போகும். பிரியமானவர்களே, இன்னும் சிறுமையானவனை நியாயஸ்தலத்தில் உபத்திரவப்படுத்துவது, தங்கள் பெருமையா ஏழைகளை துன்புறுத்துவது, ஏழைகளின் நியாயத்தை புரட்டுவது, ஏழையை பரியாசம் பண்ணுவது, இவை எல்லாம் தேவனுக்கு முன்பாக பெரிய பாவங்கள். இப்படி ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு தரித்திரனை ஒடுக்குவது தேவனை நிந்திப்பதற்கு சமம். இப்படி இடுக்கண் செய்பவனை தேவன் நொறுக்குவார் என்று சங்கீதம் எழுபத்தி இரண்டு நான்கில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையால் நமக்கு மிகுந்த கவனம் தேவை. கர்த்தர் நம்மளை எதிர்பார்ப்பது தான் என்ன? ஏழைகளை நேசித்து நியாயமாக நடத்த வேண்டும். ஏழைகளுக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் நியாயம் செய்து சிறுமைப்பட்டவனுக்கும் திக்கற்றவர்களுக்கும் நீதி செய்ய வேண்டும், இரக்கம் காட்ட வேண்டும், உதவி செய்ய வேண்டும். இன்னும் சொல்லப்பட்டிருக்கிறது, ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்பதாக. பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும், துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்து கொள்கிறதும், வஸ்திரமில்லாதவர்களை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமல் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறு என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்? நம் இரட்சகர் இயேசு கிறிஸ்து பரலோகத்தின் ஐஸ்வர்யத்தை விட்டு மாட்டுத் தொழுவத்தில் ஏழையாக பிறந்தார். தச்சன் மகனாக வளர்ந்தார். நரிகளுக்கு குழிகளும் ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை என்று சொன்னார். சிந்தித்து பாருங்கள், எல்லா ஐஸ்வர்யமும் உடையவர் நமக்காக ஏழையானார். சர்வ வல்லமை உள்ளவர் நமக்காக பலவீனனானார். ராஜாதி ராஜா நமக்காக ஊழியம் செய்தார். ஏன்? நம்மை மீட்க.
நமக்கு முன் மாதிரியாக இருக்க இன்று நாம் தீர்மானிப்போம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மாதிரியாக கொண்டு ஏழைகளை மதிப்போம், நியாயமாக நடப்போம், கருணையோடு உதவுவோம். எந்த விஷயத்திலும் ஏழைகளை ஒடுக்காமல் தேவனை நிந்திக்கும் பாவத்திற்கு விலகி காணப்படுவோம். கர்த்தர் தாமே இறங்கி உங்கள் எல்லாரையும் அதிகம் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.